அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, கர்ணனின் கவச குண்டல தானத்திற்கு பின்னால் இப்படி ஒரு ரகசியமா? மகாபாரதத்தில் கர்ணனின் கொடைத்தன்மையை அறியாதவர் எவரும் இல்லை. அவர் சூரியனின் புத்திரர் என்பதால் பிறக்கும் போதே அரிய கவச குண்டலங்களுடன் பிறந்தார். இந்த கவச குண்டலங்களை அணிந்தவரை போரில் வெல்ல யாராலும் முடியாது. போர்க்களத்தில் கர்ணனை வெல்ல வேண்டுமானால் இந்த கவச குண்டலங்களை அவரிடமிருந்து பிரிக்க வேண்டும் என்று உணர்ந்த இந்திரன் ஒரு நாள் பிராமணன் வேடத்தில் கர்ணனிடம் வந்து தானம் கேட்டு நின்றார். கர்ணன் தன் உயிரையே கேட்டாலும் கொடுக்கும் வள்ளல் என்று அனைவரும் அறிந்ததே. இந்திரன் கேட்டது வேறொன்றுமில்லை, கர்ணனின் கவச குண்டலங்கள்தான். தன் உயிருக்கே ஆபத்து என்று தெரிந்தும் கேட்டது தானம் என்பதால் அதை மறுக்காமல் ஒரு நொடி கூட யோசிக்காமல் கவச குண்டலங்களை அறுத்து தானமாக அளித்தார் கர்ணன். அவர் இந்த தானத்தை அளித்ததைக் கண்டு தேவர்களே வியந்து போனார்கள். இந்த நிகரற்ற தானமே கர்ணனை சரித்திரத்தில் அழியாத புகழுடன் நிறுத்தியுள்ளது. உங்களுக்கு பிடித்த மகாபாரத பாத்திரம் யார்? கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள ஃபாலோ பண்ணுங்க.